கேரளாவினர் செய்யும் அட்டூழியம் தட்டி கேட்கும் சீமான் தம்பி தங்கைகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது எப்பவும் போல் நம்ம பதிவு பண்ணுற சாதாரண ஒரு நிகழ்வு தான். ஆனால் இன்றைய தினம் இதை பதிவு பண்ணும்போது மிகப்பெரிய அளவிற்கு பேசு பொருளாக பிரேக்கிங் நியூஸாக மாறியிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அது ஊடகங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மண்ணுக்கும் மக்களுக்கும் உள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதல் ஆளாக நின்று போராட்டம் முன்னெடுப்பது அப்படிங்கிற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிச்சயமாக அந்த அரசியல் சார்ந்த புரிதல் உள்ள அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் தொடர்ச்சியாக கேரளாவினர் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்டூழியம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுவது, அதுவும் மருத்துவ கழிவுகள் கொட்டுவது அப்படிங்கிறது வேற ஒரு பக்கம் இருக்குங்க. இந்த விஷயத்திற்கெல்லாம் வேறு எந்த கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்து நிச்சயமாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும்போதெல்லாம் யாரோ ஒரு ஐந்து பத்து பேர் இருந்தாலும் கூட அவர்களை கூட்டிக் கொண்டு போய் பேசி உடனடியாக இதற்கு வழக்கு பதிவு செய்யுங்க, இதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் நின்று அங்கே போராட்டம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தாங்கிறத பெருமையாகவே நம்ம சொல்லிக்கலாம். இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதற்கு நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க அந்த பதிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள மேலக்கல்லூர் ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஊரோட வெளிப்புறம் அமைந்துள்ள ஒரு பகுதியில் கேரளாவுடைய மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுகிறது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு இந்த செய்தி அந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு வருது. இன்று பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி அளவில் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது குளத்தில் நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த புகைப்படமெல்லாம் அங்கேருந்து எடுக்கப்பட்டது தான். நேரடியாக கொட்டப்பட்டதை வந்து பார்த்து உறுதி செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு நிலையங்கள் மருத்துவ கழிவுகள் மேலாண்மை விதிகள் இரண்டாயிரத்தி பதினாறின் கீழ் அவை செயல்படும் விதத்தை தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. அதன் பெயரில் நமது மாவட்டத்தில் நாங்குநேரி அருகே உள்ள மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு நிலையங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசானது மருத்துவ கழிவுகளின் மேலாண்மை விதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறை மீறும் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கழிப்புகள் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது தொடர்ச்சியாக நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறது. அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ இந்த நிலையில் அதிக அளவில் கேரளா மாநிலத்தை சேர்ந்த மருத்துவமனை சார்ந்த கழிவுகள் மர்ம நபர்களால் பெரிய பெரிய வாகனங்களால் கொண்டு வரப்பட்டு சட்டத்திற்கு புறம்பாக அதிக அளவில் கொட்டப்பட்டிருக்கிறது. இதனால் இங்கே சுற்றியுள்ள அனைத்து அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுகாதார சீர்கேடு, மக்களுக்கு நோய் பரவுற அபாயம் இருக்குது, நீர் மாசுபடும், சுற்றுச்சூழல் மாசுபடும் போன்ற அனைத்து அபாயங்களும் ஏற்பட உள்ளது. மேற்காணும் அந்த பகுதியில் வரக்கூடிய மர்ம நபர்கள் யார், பொதுமக்களும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் கேரள மாநிலத்துடைய அந்த மருத்துவ கழிவுகள் சட்டத்திற்கு புறம்பாக கொட்டியவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும், இனி வரும் காலங்களில் இது போல் சம்பவம் நடக்கவே கூடாது, அதற்கான முன்னெச்சரிக்கையான எல்லா விஷயங்களும் செய்யணும். சுகாதாரமற்ற மருத்துவ கழிவுகளை உடனே மாவட்ட நிர்வாகம் அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா இதனை பதிவு செய்திருக்காங்க. ரொம்ப பெருமையான ஒரு விடயமும் கூட. இன்றைய தினம் இதை பதிவு பண்ணும்போது இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய இந்த முன்னெடுப்புகள் குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.